வணக்கங்க. இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். வாத்தியார் நானே வந்தாச்சு. ஒன்பது மணி ஆகுது. வரவேண்டிய மாணவர் இல்லை, யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்து தமிழ் தான் சரியில்லை. இன்னைக்கு வரட்ட பார்க்கலாம்.
வாத்தா பெல்லா பண்றா.
ஏய் லோகா பெல்லா பண்றே.
ஏய் என்னடா இது?
மச்சான் லூசு, வயிறு லூஸ் ஆயிட்டுக்குது.
யார் லூசியா? வாத்தா வயிறு புடிச்சு பிடிக்க விடுறா.
என்ன வாய் மச்சான்?
ஓய் என்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க?
ஏய் நம்மள பார்த்து சிரில்ற, உன் பல்ல பார்த்து சிரிச்சுங்கிறாங்க.
யாருன்னா வாத்தா பல்ல பத்தி பேசுற தேங்காய் சொன்ன மாதிரி சொல்லி எடுத்துருவேன்.
என்ன வாய் மச்சான்?
ஓய் மச்சா தவனா நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருப்பாரு.
ஆமா.
ஒரு ஒரு கரும்பு கை காலுக்கு வச்சுக்கிறான்.
ஏய் அதை விட்றா, நேற்று முஞ்சாம வந்து மல்லாட போறனால ஒரு ஒரு சொல்லி உங்க ஆகுதுடா.
என்னடா மல்லாட்டியா? ஓய் பள்ளியில் விட்டது நேரம் போய் கரும்பு சுட்டு மல்லாடி பிடி சுட்டு கத்துல குளிச்சு தம்மனா வெள்ள வச்சுக்கிறாங்க.
ஏய் வாடா போலாம்.
வாத்தியார் வந்துக்கிறாரா?
மாட்டான்டா டேய்.
சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா, உனக்கு ஏன் மாத்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வைக்கிட்டா?
என்னத்த வைக்கிற வார்த்தையை கிட்ட வைக்கணுமா?
வணக்கம் சார்.
முடிஞ்சு பாரு, நல்லா இருக்க.
சார்? இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
தீனி தீனி வாழ பள்ளிக்கூடமே இப்பதானே வந்திருக்கிற.
என்ன
வரும்போது சாப்பாடு கேட்பாங்க.
சண்டை கரத்துக்குனால தட்டு கை தரேன். ஒரு நாள் தான் சோத்து போட்டு ஆயிருங்க.
சாப்பாடு தட்டு கொண்டு வரணும்.
ஆ
தாமல் தட்டு கொண்டு வந்து தீபாத்தியம் செய்ய போற.
ஏங்க ஆத்தாரி தட்டு கை குன்னா தாமா தட்டு குத்துட்டா நான் என்ன பண்ணிட்டியா?
கொடுப்பான் கொடுப்பான்.
ஏய் வாத்தா உக்காரண்டா உன் கிளாஸ்ல வந்தவனா அவன் கிளாஸ்ல உட்காரணும் கிடையாது. கிளாஸ்க்கு மானிட்டு நானே சொல்லி கிடப்பான்.
ஏய் மறிகுழுந்து
என்ன சார் சும்மா டெய்லி யாரா?
டேய் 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 மச்சான், டேய் என்ன கும்புன்னு தெரியலடா.
வாங்கய்யா, நன்றிங்க.
கொண்டு கொண்டாகுதுடா மச்சான்.
ஐயோ என்ன அவன் தெரியும் பாய்.
உங்க முத ராஜா
எப்படியா பையன் எந்த கட்சிக்கு போவான்னு தெரியலடா.
சார் சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
என்னடா எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க நாலு வருஷத்துக்கு முன்ன.
ஐயோ போ, எப்படி செத்தாங்க? அப்ப சத்தத்துக்கு இப்ப லீவு கேட்கிறேன்.
சார் அவங்க செத்தனைக்கு லீவ் எடுக்கலாம், அதனால இன்னைக்கு லீவ் வேணும் சார்.
சார் எனக்கு கூட லீவ் வேணும் சார்.
உனக்கு எதுக்கு?
எனக்கு நாளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க.
அடடா, நல்ல விஷயம் தானே.
ஆமாம். ம் ஆமாம் சார்.
இவ்வளவு நாள் குத்தாம இறந்தாங்க. எங்கம்மா குத்துறாங்க?
காதில்
ஏய், எந்த இடத்துல குத்துறாங்க?
காதில் சார், காதில் சார்,
எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில்
ஐயோ அவன் எல்லாரும் லூஸ் ஆகிடுவான் சார்.
எருமாடு, அது தெரியாதா? அந்த காது குத்து விசேஷத்தை உங்க வீட்டுல செய்யறாங்களா, குலதெய்வ கோவில்ல செய்யறா கேட்கிறோம்.
கோயில்ல கோயில்ல சூத்து காட்டி எல்லாமா
எந்த கோவில்? வாங்குற மட்ராஸ் ஊத்து காட்டு இல்லமாடா.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோனிகாம்பாள்.
கால் மேலே போற பாரு. படவேட்டு ரேணுகம்பாள்.
இப்போ மாத்திட்டாங்களா என்ன?
நீ தான் மாத்தின்னு இருக்க.
நானே மாத்திட்டேன்.
ஏய் மறிகொடுந்து சரியில்லை தெரியுமா அதெல்லாம்?
என்ன சார்? சார் ஆமா சார் சரியில்லை, பட்னி இல்லை, அவுத்துக்கு சார்.
ஏய் எங்க பட்டன்?
சார் கவர்மெண்ட் துணியில்லாத லட்சத்துல இருக்குது, நான் என்ன பண்ணிட்டேன்
ஏய் நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
சார்? கொடுக்கும்போது வைக்கடா கொடுத்த வீட்டுக்கு கட்டு ரெண்டு காலம் போட்டு அவுத்து தூணு மாதிரியா பட்டு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
ம், நீ என்ன செய்திருப்ப தெரியாதா?
ஆ
இரண்டு காலம் ஒரு பக்கம் விட்டு இழுத்துடப்படாது.
சார் நானா லூசா, நான் ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
ஏய் அதெல்லாம் விடு.
என்ன சார்?
ஸ்கூல் லீடர் நீ தானே.
ஆ என்ன சார்?
நீ ஏன் இந்த வேலை செய்யலாமா? ஏன் நேரம் பொறுத்து வர?
சார், நான் காலையில பையத்துட்டு கிளம்பிட்டேன் சார்.
சரி,
எங்க அம்மா நடு நடு போட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட குடுத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை எதுனா தூக்கிட்டு வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்தேன் சார். குழந்தை ஆயிடுச்சு சார். குழந்தை தூக்கல சார். எங்க அம்மா போன சார். எங்க அம்மா நடு நட்டாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துட்டேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை வரா சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார். ஏழையில் போடு சார். பையத்தின் வெளியே வந்தேன் சார். எருமாடு கட்டி சார். ஓடி போய் குளிப்பாட்டேன் சார். புச்சாது கட்டு சார். வெட்டி பிடிக்க போடு சார். பையத்துக்கு வந்து நிற்கிறேன் சார்.
வாங்குற பாரு ராஸ்கல். ஒரு வார்த்தை எத்தனை சாரு?
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத.
ஏன்
சௌகரியப்பட்டா பாருல, என் சர்டிஃபிகேட் கிழிச்சு கொடு சார்.
கொடுத்தா அங்க சேர்த்து?
நான் போய் பால்வாடியில் சேர்ந்துக்கிறேன். ஆயம்மா முட்டை விடுறாங்களா?
ஆமா, ஆயாம பட்டு கழி மட்டும் விடுறாங்க,
வேற என்ன?
ஏய்
அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா.
ஆயவே உறுத்து இல்லையா?
ஆயா மட்டும் இந்த பத்தி ரெண்டு மச்சான்.
ஆயா முட்டை சாப்பிடாதாங்க பார்த்தா உனக்கு ஆய் வராது.
வாய் பண்ணணும்னு வந்துண்டா.
எது சாப்பிட்டாலும் வராது. கம்மிடா சார்.
ஏய், நேரம் வச்சு உட்காருங்க.
உக்காச்சுமா? சரி சார்.
என்னடா வாய்
யாரா சார் நவுத்துந்தா?
தெரியல வாய், நீ உக்காரு வாய்.
ஏய் என்னடா கபில் கபில் ஆகுது எனக்கு வேற. ஐயோ என்னடி அம்மா மான குமுறுதே.
நீங்க மழை வர போதுடா மச்சான்.
என்ன நடக்க போகுது மாத்தா உஷாரா உட்காருவாய்.
என்னாச்சு தெரியல உனக்கு? என்னாச்சு? ஏய் என்னாச்சு?
போயிட்டு
ஏய் சொல்லிட்டாரு.
சார் இதுக்கு வந்து சார், எனக்கு வந்து சார்.
எதுக்கு? ஏ பள்ளிக்கூடம் இப்பதானே வந்தேன்.
சார் நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வந்து சார்.
வரும் வரும்.
சார் ரொம்ப சீரியஸ் ஆக்கி அனுப்பு சார்.
ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
இந்த மாதிரி பள்ளிக்கூடம் நாத்தி எடுத்து கூட ஒரு ஆள் உட்கார முடியாது.
ஆ அடடா, இவருக்கு வழி ஒருத்தங்க.
ஆயமா வச்சு கை தான் தள்ள போறேன். ஐயோ இரு சார், இரு சார், தண்ணி தண்ணி இருக்கு சார்.
டேய், நீ ஏன் வாயில் வச்சுக்கிற?
வாயில் அடிக்க பின்னால் அடிச்சு முடியும் சார்.
திரும்படி.
இந்த கார குழம்பு சாப்பிட்டேன்ல, எனக்கு உடம்பு சூடாயிட்டுக்குது சார்.
ஆமா,
அர்ஜென்ட்டாக வருது சார்.
என்ன யூரின் போறியா?
ஆ சார், சொட்டு சொட்டா வந்து சார்.
ஒன்னும் சொல்லி தப்பு இல்ல, எல்லாத்துக்கும் காரணம் தான் இவரு. இவர் இருக்கா மாதிரி இவனை பழம் கிடைக்கணும்.
சார் என்ன சார்?
எல்லாம் ஒன்னால வரத்து. லீடரா இருந்துட்டு நீ ஏன் போய் வெளியே போய் சுத்திட்டு இருக்க? உன்னை பார்த்து இவன் கத்துக்கிறான்.
ஏய் மாத்தா ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
ஏய் அர்ஜென்ட்டாக இருக்குதுடா.
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டு இதுக்கே நான் அடிக்கிறேன் முடியுங்கடா.
ஏன்
எனக்கு கேட்காது யாருன்னா வெளியே போன தாமல் தட்டாலே வெட்டுருவேன்.
டேங்க் வச்சுட்டு
வேற டேங்க் மாத்தி தரேன் உட்கார்றா.
யாரா போகட்டும் பாரு.
சார் போக மாட்டாங்க, சும்மா அடிக்கா சார்.
நம்ம கடவுள் ஐயப்பா.
சரி, எல்லாரும் வந்தாச்சுல்ல?
ஆ வந்தேன் சார்.
ஏய் மச்சான் மச்சான்
அட்ரஸ் எடுக்கலாமா?
எடுக்கல சார். வாய் அந்த கை வந்துட்டல சோறாக்கா.
என்னிடா வந்துக்கிறான்.
ஒரு நாளைக்கு கூட இப்பதான் உள்ள போகுது.
ஆமாடா வாய்.
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேன். குமுறி புரி உன்னை. ஐயோ தென்னங்காட்டியில் அடிக்கிறேன்டா
உள்ள வந்தாலும் உன் மேல கருப்பாயிச்சிடுவேன் நானும்.
ஆமா, ஆயா போயிட்டு கருப்படிக்கிறாரு.
சார் அவளுக்கு என்ன சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறீங்க?
என்னடா கோவம் உனக்கு?
மற்ற டெய்லி கீரை குழம்பு கஞ்சி ஊற்றிங்கிறாவா?
வேற என்னமா வேணும்?
ஏன் சம்பளம் இல்லை கறி மீன் ஆக்கி போடுறது?
எருமாடு எருமாடு கீரை தான் உடம்புக்கு நல்லதுடா.
இதுல ஒரு புளிச்சுக்கீரை அரைக்கீரை சிறுகீரை போட்டா பரவாயில்ல, ஓன்மா முருங்கீரையா உரி உரி போட்டுக்கிறான்.
டேய், இருக்க கீரையில முருங்கீரை தான் ரொம்ப சத்தான உணவு.
இதுக்குன்னே மரம் வளர்ப்பா போலுக்குதாவோ.
சார். நான் கூட கேட்கலாம் நீங்க சார்.
என்ன
டெய்லி சோறு போற போறன்ட்டு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டீங்க. ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அச்சு பருப்பு பங்கிட்டு குத்துருங்க.
வாங்குற மாதிரி கருமெற்றார் பங்கிட்டு தராங்க.
நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம். ஆ
படிப்புல கண்ணா இருக்காதீங்க, தீனில கண்ணா இருங்க.
ஆமாம்மா, வச்சு வச்சு கொட்டுறீங்க. பதினொன்று முக்காவெல்லாம் டிஃபன் பாக்ஸ்ல போட்டு பின்னால் அனுப்புறீங்க.
யாரா செய்யறாங்க?
நீ ரிட்டையர் ஆயிட்டியா?
வெயிட்டு போன வச்சிருந்து ராஜா.
ஆடா வாய்.
என்ன என்னத்துக்கு போகுது?
ஏய் ஒழுங்கா இருங்க. அட்ரஸ் எடுக்கலாம்ல?
எடுக்கலாம் சார்.
மறிகடந்து வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
நொந்து நினைக்கா சார், நொந்து நினைக்கா சார், நொந்துல தமிழ் என்ன வாட்டர்ல பாத்துக்கிட்டு ராணியா சும்மா மேல கை வச்சுக்கிற.
ஏன்?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெருதான் போன ஞாபகங்குதா?
ஆமா
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் எத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க.
ஒட்டிருக்காங்க.
உருள உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்வடா நீ.
எங்க அம்மா பேர் கேட்டாங்க தெருவே ஆளுன்னு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
வா
மாப்பிளை, நான் தான் மாப்பிள.
யார் அது? என்னடா
உங்க அம்மா போண்டா கடை போடுறாங்க போடுறாங்களா இப்போ?
எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உம்மா போண்டா முதல் முதல் நான் தான் சாப்பிட்டேன். ஒரு ஒரு போண்டா அந்த பெருசு இருக்கும் பாரு.
ஏய், அதுக்கு முன்னே எங்க அம்மா போண்டா பெருசு பெருசாந்துரா.
ஆ, ஏன் மாப்பிள உங்க எங்க போயிட்டாரு?
இப்போ போண்டா சுருங்கி போச்சு, என்ன வேலை அதிகமாகி போச்சு. உங்க அம்மால தள்ளிக்கிட்டு போட்டாரு.
ஏய், சொல்லு உமா காட்டா, நாளைக்கு போண்டா சாப்பிட வர காலையில ஆசையாகுது.
என்ன ஆ போண்டா சாப்பிடணும் ஆசை ஆகுதா?
ஆமா, என்ன?
எனக்கு கூட ஆசை ஆகுது. நீ எப்ப சாவ?
ஏய், உமா போண்டா சாப்பிட்டு தான் சாவேன்.
அதுக்கு முன்னே செத்துட்டாங்க சார். யார் சார் அவன்?
பிடி மாஸ்டரா?
பிடி மாஸ்டர் பாவாடை மச்சு கட்டிக்கிறாரு.
ஏய், நைட் ஆனா நைட் போட்டுக்கிறாரு அவரு.
அவரு பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டி மாஸ்டர்.
ஏய் அமைதியாரு. கவனம்.
பிச்சுக்கணும் சார், பிச்சன் சார்.
என்ன தப்பிச்சுக்கின? மல்லிகா, சரவணன்,
மல்லிகா மாடு ஓட்டி விட்டா சார். அவங்க கரும்பு கட்டுறாங்களா? கரும்பு கட்ட தூக்கி போட்டுங்கிறான் சார்.
சுபாசனி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
எப்படா
மச்சான், உனக்கு உனக்கு அப்புறம் தெரியும்.
ஏ மச்சான், உனக்கு தெரியாதே, அவங்க மாமனாரெல்லாம் கோபாலையா அவன் தெலுங்கு மாங்கத்தெல்லாம் வச்சு போனான்.
ஆ ஆ
என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா.
ஏய், வயசுக்கிட்டா அவ கூடாண்டா.
ஆ புட்டு குத்தாங்க வாய் வாத்தா எனக்கே கச்சை ரவோன்னு துவச்சு குத்தாங்கடா. கம்னிடுறா, நானே கடுப்புல வந்துக்கிறேன், புட்டு கேட்டுக்கிறேன்.
ராஜா?
என்ன சார்?
எப்படி இதுல உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது? எப்படி அதெல்லாம்?
சார் நான் கிளாஸுக்கு மானிட்டர் இல்ல, காலையில எழுந்து ஊர் ஒரு சுத்தி சுத்திக்கின்னு பசங்களா என்ன பண்றாங்க பாத்துக்கின்னு அதுக்கப்புறம் பைய எடுத்துன்னு வருவேன்.
அடடா, நல்ல பிள்ளை மாட்டி வாங்குறோம்.
ஆ ஆமா சார். சார் பையில அடிக்காது சார், பையில பேம்பஸ் இருக்குது.
ஏன்
ஏய் கம்யூனிட்டியா காம்பஸ் ஆ
காம்பஸ் அதியா? நான் போய் கடையில புக் கடையில கேட்டாதான் என் மூஞ்ச பார்த்து நின்னுங்க நான் தாலியா.
ஐயா ஐயா,
எருமாடு எருமாடு காலை எழுந்து படுக்கல இல்ல ஊரை சுத்துறாங்க ஊரை.
ஆ ஓய், காலைல எழுந்து ஒன்று படுத்துக்க சொல்றாரு வாத்தியார்.
இன்னும் சாவுரி வாய் நம்மளுக்கு.
ஏய் காலை ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும் தெரியுமா?
அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துணுமா சார்?
ஆமா இரு, அதையும் நானே செய்யறேன்.
நாலு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் எழுப்பி விட்டுறியா? ஏன் சம்பளம் வாங்குற எழுப்பி விடா
உங்க நல்லதுதான் சொல்லுடா. காலையில எழுந்து படிச்சாதான் உங்களுக்கு மெமரி பவர் அதிகமாகும்டா.
சார் மெமரியா முப்பத்தி ரெண்டு ஜிபி பதினாறா சார்?
ஆமா ஜிபி அது இல்லடா, ஞாபக சக்தி அதிகமாகும். சரியா?
சரி சார்.
ஏய் நேத்து வீடு பாடம் கொடுத்த படிச்ச இல்லையா?
சார். சார் மனப்பாடம் பண்ணிட்டு சார். ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல பத்துன்னு பாட ஏத்துனேன்
ஏன் ராஜா அங்க படிச்சாலும் பாடம் ஏறுதா?
சார். எங்க ஊர் சின்ன ஊர் சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துவாங்க, சின்ன மேல பாயப்பட்டாங்கன்னா நானும் எங்க அக்காலும் பத்துவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்திருக்கா, சொல்லு பார்க்கலாம்.
ஆமா சார். ஊச்சி ஊச்சி கவு தட்டு ஊட்டா பிச்சு கட்டு காசு கட்டு கட்டு கைன கையங்கடா தோலை உரிக்கடா தொட்டைகளை ஏத்துறா ஏத்துறா நீ ஏத்தாடா.
அடிடா டேய் மச்சான், என்ன வாத்தியார் சும்மா வச்சுன்னுக்கிறாரு?
வாத்தியார் வீட்டுல சண்டை பழுத்து வாத்தியார் தம்மா வாடிக்க முடியல, அந்த கோவத்துல நம்மள நவுத்துறாரு.
ஏண்டா இது கூட சொல்லி கொடுத்த?
ஆ அறம் செய்ய இரும்பு, அறம் எதனால் செய்யப்படுகிறது?
அறம் செய்ய விரும்பு.
இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
எப்படிடா ஓய்?
அப்புறம் வாய்
சூப்பர் வாய்.
டேய் எருமாடு தப்பா சொல்லிட்டு இருக்கா. அறம் என்றால் தர்மம் என்று ஒரு பொருள். தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேணும் எடுத்துக்கிட்டு சுத்திக்கிறோமா?
ஏய் நீ தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பார்.
அப்படியா சார்?
ஆமா உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்?
சரி சார்.
சொல்லுங்க சார்.
ஆறுவது சினம்.
ஆறுவது சோறு, மீறுவது சாம்பார், சாப்பிட்டது ரசம், அப்பளம் பொரியல், வடை, பாயசம், கறி.
மச்சான் கறி குழம்பு மீன்
ஆம்லேட் ஆஃப் ஆயில் போடிமா.
ஒன்னத்தை விடாத. எருமாடு எருமாடு. ஏய், ஒழுங்கா படிக்கணும் சரியா?
சரி சார்.
இன்னைக்கு புதிதா மாணவர்களாம் சேர்க்க போறாங்க.
வாய் யாரோ புதுசா சேர்க்க போறாங்களாண்டா?
ஆமா, அதை
யாரு வாய்?
கிளாஸ்க்கு மாணவர் என்கிட்ட சொல்லவே இல்லை.
வர வந்துட்டே இருக்காங்க.
என்னது வாய்?
வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம், வாங்கம்மா வாங்க வாங்க வாங்கம்மா.
சார் வணக்கம் சார்.
மச்சான் வாத்தா ஸ்கூலுக்கு பிக்கர் வாட்டுக்குதுடா.
ஓய் ஆமா வாய், குண்டா கத்தி எந்திரா.
ஓய் வயிறு மாக்குது அது எந்த? ஐயோ ஓசில குத்த கூட எழுமானா என்ன பாராட்டுக்குது, நீயே ஊத்திக்காரப்பா. மச்சான் எங்க ஆளு என்ன பார்த்து சிரிக்கிறா வாய்.
என்ன வாய்?
வாத்தா வீந்து போச்சுடா எனக்கு.
சூப்பர் மச்சான்,
நம்ம பர்சனாலிட்டி அது மாதிரி என்ன பண்ணுறது?
உனக்கு வந்துச்சுடா அதெல்லாம்.
வாய் வயிறு மாக்குது அது வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ வாய்ப்பே இல்லை வாய்.
ஏய் மச்சான் வந்துருக்குண்டா.
ஏய் வந்துடல.
ஏய் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது.
ஏய் வரலடா மச்சான்.
ஏய் ஆளு ஒச்சல இருக்கிற வந்துருண்டா.
ஏய் மச்சான் வரலடா நீ.
ஏய் அப்ப எனக்கு தெரியாதா?
அப்ப எனக்கு தெரியாதா?
வாத்தா நாலு கடை கரும்பு பத்திண்டா.
ரெண்டு முட்டை மாங்காய் பஞ்சுண்டா, ஒரு கிலோ கொய்யாக்காடா.
ஏய் குத்து மல்லாட்டு பத்திண்டா. வாத்தா என்ன பேசுறீங்க?
ஏய் ஏய் டேய்
ஏய்
மூஞ்சி செதில் மூடா.
ஏய் நிறுத்துங்க, என்னாச்சு உங்களுக்கு? நீ வந்துச்சுன்றா வரலன்னா என்ன வந்தது?
வா சார், வயிறு மாக்கிற பொண்ணு வயசுக்கு வந்து சின்ன வரலன்றா சார்.
தலைமலை போறோம். என்ன வார்த்தை இதெல்லாம்?
மா வந்துட்டு தானே.
ஏய் சி வாங்கி முடுறா.
என்ன ஐயா ஆ வந்து வரலன்னு சொல்லிட்டு போயான்.
அறிவுல உனக்கு புத்தி இல்லடா. ஆடா உதவாங்குவேன்.
சொன்னா என்ன தினத்தந்தி பேப்பர்ல போட்டுறாங்க.
ஏய்
தினத்தந்தி பேப்பர் நீ தாண்டா.
மச்சான் உங்க ஆளான்னு சொல்லி என்கிட்ட பேசக்கூடாது.
ஏய் அவங்க என்ன வந்தோடனே ஓடி பண்ணிக்கிறான்.
வாய் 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 இந்த சாகுல வாய் எங்க ஆளு என்ன பார்த்து சிரிக்கிறான். வாய் என்ன பார்த்து சிரிக்கிறான்.
என்ன வாய்? ஐயோ ஐயோ
இந்த கடவுள் ஏன் தாயன்னு இவ்வளவு அழகா பச்சானா தெரியல வாய்.
கடவுளே,
ஏய் பட்டா பூச்சிடி என் பட்டா பூச்சிடி, கொட்டா பூச்சிடி நான் கொட்டா பூச்சிடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகு அழகு உன்னை மனைவி காக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன ரெண்டு வைக்கணும்.
என்னடா பாட்டு பாடிங்க டேய்? இந்த மாதிரிலாம் பாடினா பிகர் எப்படி நம்மளை பார்ப்பாங்க?
என்னடா
பாட்டு பாடுறானா கரப்பான் பூச்சி பட்டான் பூச்சி இதுல ஒரு பாட்டு.
வா எங்கால எதுக்கு என்ன அசிங்க பத்தாதுடா.
ஓய் காலத்துக்கு ஏற்ற போல நியூ சாங்ஸா பாடணும் மச்சான்.
நியூ சாங்ஸா?
இப்ப பாரு எங்க ஆள் என் மடியில வீரா சகலக பேபி சகலக பேபி லோ பண்ண தோண.
ஆ
என்ன அடி வாங்கத்தான் இல்லையா? அமைதியா இருங்க. அம்மா வணக்கம்மா, எங்கிருந்து வரீங்க?
வணக்கம் சார். கலிங்க நாட்டு மகாராணி சார்.
ஏய் மகாராணி வந்திருக்காங்க.
ஏய் மகாராணி அம்மா வச்சுக்கிறாங்கடா.
ஏய் மச்சான் ஒண்ணு கைடா.
மகாராணி அம்மா வணக்கம்.
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்களா? மாசமாக்குறியா என்ன?
மேல கை வைக்கிறேன்.
ஏய் வயிறு என்ன இந்த லாட்டுக்குதியா? ஆ
ஏய் இருமலை, அவங்க யார்? ஒரு நாட்டு மகாராணி தானே, ரொம்ப செல்லமான வந்தவங்கடா.
ஆ அதுவும் குள்ளமா டப்பால போட்டு வளர்த்துட்டு இருக்கிறாங்க சார், பொண்ணு மாதிரி.
அம்மா உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
வாய் மூடு.
எங்க வாழ்து சாந்தி?
புத்திச்சாரா போச்சு போ.
நானும் போனா போகட்டும், விட்டு விட்டு என்ன செஞ்சுட்டு இருக்க?
யாரா?
என் வீட்டு தட்டுக்கு யார் அங்க சண்டை போடுறது? ஆ போடுங்க.
ஏய் அம்மா, உன் பேருமா?
சார், என்னுடைய பேர் சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும் ஒரு வாரம்
உதவாங்கி தான் வருவேன், ஒழுங்கா. அம்மா, இன்றைக்கு நல்ல நாள், குழந்தைகள் இன்னைக்கே சேர்த்துலாமா?
மகாராணி அம்மா, ரெண்டு உன் பசங்களா?
ஓகே சார். ஆமாப்பா, பதிமூணு வயசு, ஒன்னாவது.
என்ன வயசு? எத்தனை சாக்கு போறா? சூப்பர் பொம்பளை நீ.
என்னடா?
பதிமூணு வயசுல ஒன்னா சேர்ப்பாங்க.
ஆமா, நீ எத்தனை படிக்கிற நீ?
நானும் ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிக்கிறேன்.
இங்கிருந்து உனக்கு வரங்க இருந்தா வரங்க இருக்கிறது ஒரே கிளாஸ்ல உட்காந்து கடை.
லகலகா கூட்டம் ராந்தல ஆட்டுனாங்களாம்.
மானகட்ட மந்திரி கிட்ட போன கதையாகுது.
மந்திரி உனக்கு சொந்தக்காரன் என்னவா?
கூட கூட பேசாத, மேல கை வைக்கிறேன், அடி வாங்குவேன்.
என்ன மாமியார கரும்புல தானே நானு.
சும்மாரு.
நாளைக்கு சொக்காய தரேன் எனக்கு.
எப்படி சார் வச்சு மெயின்டைன் பண்றீங்க?
என்ன செய்யுது
வாத்தியாரை வச்சுக்கிட்டா நாங்க மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
அம்மா? சேர்த்துலாமா?
Okay sir.
பள்ளிக்கூடம் சாக வேண்டிய சாக்லேட் வாங்கல எங்க?
ஓ, வாங்கி வந்திருக்கணி லட்டி, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, மத்தபடிடா அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
சிக்கன் பக்கோடா. ஆ
சாக்லேட்லாம் வாங்கி வந்து சார் கிட்ட கொடுத்துட்டுடா.
வாத்தியார்கிட்ட குத்துட்டியா?
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏய், எல்லாம் உங்களுக்கு தானே வச்சிருக்கேன், எங்க போயிடுது?
ஆ சரிதா சார்.
அவசரப்படாதீங்க
எங்க சாக்லேட்டு கவர் கூட தேர மாட்டேங்குது.
பாய் பாய்
அம்மா, நீங்க வாங்க.
பாய்மா.
பாய்மா
பாய்.
ஏய் உங்க அம்மா கேள் தானே பாயின்ற.
பாய்மா அம்மா பாய்மா. ஏய் நீ வாய் மூடுற.
ஏய் பாய்டி. ஐயா ஐயோ என்னடா உங்க ஆளு பொண்ணு ஒன்று அப்படி சிரித்துக்குது.
ஐயே
என்னடா ஓய்?
அம்மா சாந்தி, வாங்க உட்காருங்க.
சொல்லுங்க சார்.
வாங்கம்மா உக்காரு ராஜா. புது பாவாடியா?
ஐய் தொடாதீங்க
ஏய் கேள்றா அவர் தான் வந்துரு.
ஏய், பக்கத்துல வர பேக்கா தராது, என்ன பண்ணீங்க?
நான் பேக்ல எடுத்துட்டு வரது இல்லடா.
நான் வந்து உட்காரு.
எம்மா ஐயோ
என் பக்கத்துல ஒண்ணு நான் உட்காரு.
ஏய் போடாதடா.
ஒருத்தர் ஒருத்தர் காலி பண்ணிட்டா.
பக்கம்.
ஒரே குத்துதான்.
ஏய்
என்னடா இது உனக்கு துணி தைச்சான்?
ஏய் யாரவா? டேய் பொதுக்கா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஒருத்த லேடிஸ் மேல கை வச்சா விட்டா கொட்டுட்டா. யாருக்கும் யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
சார், இவனை பாருங்க சார்.
ஏய், அவனை சொல்லி நீ என்ன செய்யற?
சார் அங்க கொலை பறக்கு சார்.
நீயே ஒரு குழவிதான் கொட்டா, தள்ளி உட்காரு.
சார் தள்ளி தான் உட்கார சார்.
டேய், தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, டேய் தள்ளி உட்கார்றா.
தள்ளி தான் உட்கார சார். சார் தள்ளி தான் உட்கார சும்மா நாற்பத்தி மூணு பேரும் உட்கார கிளாஸ்ல ஐம்பத்தி மூணு பேர் பத்து பேர் எஸ்ஆர் தான் எடுக்க மாட்டா இருக்கான்.
அதுக்கு பெண் பிள்ளை மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பீராஞ்சி எடுத்துக்கிறாங்களாப்பா?
என்ன வேலை இது?
ஏய் என்னடியா?
டேய், பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
என்ன ஆ வர்றா
டேய், ஒரு ஒரு பொம்பளை மனசு உட்காரு, யாரும் இல்லை உனக்கு.
அம்மா பாரி
புத்தில மூஞ்ச பாரு. ஐயே
யப்பா, இது கைப்படாத ரோஜா பழுத்துறா மேலே ஏறி உக்காந்துட்டாங்களாம். பார்த்தா அப்படியே சிரித்துக்கிற.
டேய் டேய் டேய், என்னடா செய்யற?
என்ன என்ன
டேய், என்னவோ தெரியல,
அவ்வளவு கௌரவ வைக்கிற மாத்தால பள்ளிக்கூடம் தனியா கட்டி என்ன பேசுறான்?
எங்க அம்மா வந்து சொல்லு.
டேய் டேய் டேய்,
ஏய் தேவடியா பையன் கம்முனு இல்லடா.
மொத்த மேல வீதியா கொட்டிட்டு என்ன பண்ணுவான்?
ஒருத்த குளிக்காத வந்தா மேல தான் என் மேல வீடா?
ஏய் அமைதியா இருங்க. அம்மா சாந்தி.
சொல்லுங்க சார்.
ஏய் ஏய் ஏய்
ஆஹா, என்ன படிப்பு
ஏய்
ஏடி ஏய்டா என்ன?
டேய், ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்னு பதில் சொல்லணும்.
ஓய் வாத்தியார் அடிக்கணும் கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கலாம்.
தெரியாதுடா போய்.
ஆ நல்லா இருக்கிற பசங்களாம் கெட்டுருவோம் கொஞ்சம் மச்சான்.
நீங்க தான் கெடுக்கிறீங்க. ஒழுங்கா வணக்கம் கொடுக்கணும், சரியா?
ஏய் ஏன் ஆடுறாங்க? ஏய் மச்சான் உன் ஆளை சைட் ஆடுறா, எங்க ஆள் சைட் அடிச்சுங்கிறா? அதான் போயிச்சு காலியா எங்க ஆள்.
என்னடா அது என்னையோ பாக்குதுடா.
நீ என்ன அவனை பார்த்து இங்கே தானே இங்கே தானே இருக்கிறான்.
டேய், கண்ணு இருந்தா பார்க்கதான் செய்யும்.
ரிங்
அம்மா இன்னைக்கு முதல் முதல்ல உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
எனக்கு நீங்க சொல்லி கொடுங்க சார்.
சார் அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமாக்குது சார்.
பாத்தியா?
மூணே மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
ஏய்
டேய்,
சார் பச்சு முன்னுக்கு வந்துடுறேன் சார்.
வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்லு.
அதான் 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 நான் தான் சார்,
சரி, லீடர் நீ தானே? குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றுகிறது யார் சொல்லிட்டா?
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
சொல்லுங்க அண்ணா.
ஐயோ ஐயோ மச்சான் உன்னை அண்ணானு கூட்டிட்டாடா. சேம் சேம் பப்பு சேம்.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிறேன். வாத்தா நீ மூடிக்கணும் உட்காரு. வாத்தியார் கத்துனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறான், எனக்கு தெரியாதா? பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்க அண்ணா. யாரு?
சாலமன் பாப்பையா சார்.
எங்க பாப்பேன் ராஸ்கல் தீனி.
டேய் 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 தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உட்காரா.
அவர் தான் டெய்லி டிவியில வந்து சொல்றார் சார்.
லேடிஸ் மட்டும் அசிங்கம் படுத்தக்கூடாதுடா
என்னடா
ரொம்ப
மச்சான்.
என்னடா
சொல்லுவார் அவரு.
தெரிஞ்சா கம்மு உங்க ஆள் என்கிட்ட பேச வேணான்றான்.
ஏய், உனக்கு தெரியுமாடா?
ஏய் ஏன் நீ அவன்கிட்ட பேசுற?
சார் எல்லாம் தெரியும் சார்.
ஏய், யார் அடின்ற
மச்சான் நம்ம ஆள்லாம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்.
சரி ஓய்
இப்போ உங்களுக்கு கண்ட்ரோல் விழும்போது இப்போ.
அந்த மாதிரி கண்ட்ரோல் இல்லாத ஒருத்தர் சுத்தி கிடக்குறான் பாரு, பொறுக்கி மாதிரி.
ஏய் சொல்றா, திருக்கு திருக்குறள் எழுதியவர் யார்?
கேள்வி கேள்வி பாலகாட்டு குஞ்சுமணி.
என் குண்டுமணி எருமாடு. ராஜா, நீங்க யாரோ சொல்லுங்க ராஜா.
திருவள்ளுவர்.
வெரி குட், ஏன் சொல்லு, கை தட்டு குழந்தை.
ஸ்டாண்ட் அப் Stand up.
Thiruvalluvar. Thiruvalluvar.
ஆ
திருக்குறளை எழுதியது யார்?
திருவள்ளுவர்.
தயவு செய்து என் கிளாஸில் சார் அது எழுதி.
கிளாஸ் இல்ல இது மேடு.
யார் என்னதா வேலை
மேடை. மேடை.
மேலியா மேடை.
வேடியா நீ என் கிளாஸில் சார் அது எழுதி போடா.
ஆ ஆ. கிளாஸ் இல்ல இது.
ஏய் பாத்தியாடா, குழந்தைங்க என்ன அறிவா இருக்கா அவரு குழந்தைங்க.
ஆ அவன் சேர மாட்டான் சார்.
அம்மா சொல்றியாம்மா?
சொல்லுங்க சார்.
அகர முதல் எழுத்தெல்லாம்.
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆ
மச்சான் இங்கிலீஷ் சொல்றான்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
டேய், படிக்க வரைக்கும் இது முடியும்.
சார். குச்சி குச்சி ஆட்டம் ஆடிக்கிறான்.
அடு மூஞ்சி அடி
என்ன போட்டு அமைதியா இருங்க.
போயிடுங்க.
சொல்லுமா. அகர முதல் எழுத்தெல்லாம்
அகர முதல
சார் நான் எட்டு மணிக்கா கிச்சன் சாப்பிட்டேன்ல.
ஏ கிச்சன் சிக்கன் அது பேரு.
சிக்கனா பல்லு பல்லுல மாட்டிக்கிச்சு சார்.
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவன் முதற்றே உலகு.
அருமை ரமை, நீ சொல்லுமா ராஜா.
சரிங்க சார்.
பாத்து எழுந்திருமா, என்ன வீழ்ந்துரு போகுது.
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்கே கசடற கற்பவன் கற்ற பின் நிற்காதற்கு தக.
பாத்தியாடா? இறை
என்னடா அதெல்லாம் கூட சேர்த்துக்கிறாங்க பள்ளிக்கூடத்துல.
ஏ எருமாடு எருமாடு.
என்ன சார்?
இன்னைக்கு தான் குழந்தைங்க வந்து என்ன அழகா படிக்குது பாத்தியா?
சார் அந்த பொண்ணு பக்கத்துல நிக்க வச்சு யாத்திரிக்கா அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளவு தொலை உட்கார வச்சா எங்க ஏறான்?
கிட்ட வாமா.
ஏன் போட்டு நவுத்துக்கா?
ஏய் என்ன
சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார். லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும் பிட்டு பிட்டா சொல்ற, எங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற.
பார்க்கலாமா?
நீட்டா சொல்லு சார்.
சொல்றாஜா.
சரிங்க சார்.
பாரு
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
கற்கை நன்றி.
டேய் நீ பல்ல காமிக்காத குழந்தை சிரிப்பு வருது.
அமைதியா இருடா. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
சார், அந்த பொண்ணு தப்பு தப்பா சொல்லுது சார்.
தப்பு சார்.
தப்பா வேற எப்படி சொல்லணும் சொல்லு.
சார் அது திருக்குறள் தப்பா சொல்லுது சார். அதுவே சொல்லக்கூடாது, நான் கரெக்டா சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
வாங்குற ராஸ்கல் எருமாடு. அம்மா என்ன திருக்குறளுமா?
சொல்லுங்க சார்.
யாகவராயணம் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழிக்கப்பட்டு.
யாகவராயும் நாகாக்க காவாக்கால் வாகாப்பா சொல்லியிருக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
பாய்
யாருக்கும் தெரியாது, எங்கால மட்டும் காவாய் காவா சொல்றாரு. ஐயோ ஐயோ
பாவி பாவி பாவி.
போடுங்க சார்.
ஏமா ஏய் ஏய்
போடுங்க. ஏய் சரி கம்மிரு.
என் மானத்தையே வாங்கிடி படுக்கடா.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா என்ன?
காவா இல்லடா.
ஆ
யாகவராயணம் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறமை? இந்த நாவை காக்க வேண்டும்.
ஆ
இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருள் கொட்டிட்டா அள்ளிடலாம், ஒரு வார்த்தை விட்டா மீள முடியாது.
தெரியுதா?
ஆமா சார்.
இன்னைக்குதான் வந்தது குழந்தைங்க.
ஆ ஆ
திருக்குறள் என்ன அழகா சொல்லுது. இவ்வளவு நாளா படிக்கிற ஒரு திருக்குறளாவது உனக்கு தெரியுதாடா?
Waste sir.
யாருக்கு தெரியாது?
உனக்கு தான்
எனக்கு திருக்குறள் தெரியாதா? நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டு.
அந்த வழியா செய்ப்போம். ஏய் உனக்கு தெரியுமா?
சரி சார்.
சொல்லு.
தீனால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ, நாரினால் ரத்தப்படும்.
அதே செய்யுங்க எருமாடுங்க எருமாடுங்க. சரி, இன்னைக்கு பள்ளிக்கூடம் முடியுது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
சார் மத்தியானம் சோறு போடலையே சார்.
இப்பதான் வேகுது.
எங்களை பார்த்தா தான் வேணும் சார். உங்களுக்கு வேற அப்பப்பா ஆகுதுங்க சார்.
ஏய் நாளைக்கு ஒழுங்கா நேரத்தோட வரணும், சரியா?
சார் இரு சார், கவுச்சிட்டு வந்து குழந்தை குமுறி குமுறி சிரிச்சுக்கிட்டுனா சார். நாளைக்கு வந்து நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஆமா
பள்ளிக்கூடத்தெல்லாம் பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் சொல்லி கேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி மண்ணாந்து வச்சுறேன் சார்.
நல்லது.
சார் நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை வீட்டு கொடுத்துட்டு போடா.
ஆமா ராஜா, வாங்குற வாத்தியாருக்கே வேலை வர்றாங்க பாரு.
தலைமையில தூக்கி போற சைக்கிள் மாட்டி போய் கிடாச்சுனா என்ன சார்?
ராஜா நீங்களே நல்லா படிக்கணுமா?
ஆ ஆ என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறப்பா?
நல்லா படிச்சா தானே வாழ்க்கை முன்னுக்கு வர முடியும். நேற்று முருங்கரை கேட்ட உடச்சு வந்திருக்க
பத்து மணிலேருந்து ஒரு கவர் புரி வச்சுக்கிறேன் அப்படியே. அதுதான் முருங்கை தண்ணியா உட்காந்துருந்தேன் நான்.
வேர்க்கல்ல நல்லா இருப்பீங்க.
ஆ பெஞ்சு கீ வச்சிடுறேன். ஆமா ஆமா ஆமா
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறேன் சார். ஓய் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கருவாய் சுட்டு மல்லாடு பிடி சுட்டு கத்தல குளிச்சிட்டு போலாம்.
மச்சான் ஆமாடா.
போ மச்சான்.
டேய்
ஏய் பல்லா, டேய் பல்லா வா இங்க.
டேய் மல்லா
ஏய் யாரை கூப்பிட்டா?
தம்பி வா தம்பிங்க.
உன்னதான்டா.
என்னையா கூப்பிட்டா?
ஆமா
என்ன வேற ரெடி பண்றாங்கடா. வாய் எங்க ஆளு என்ன கூப்பிட்டு பார்த்தா ரவு மேட்டர்னு நினைக்கிறேன். நான் போய் பேசி வரட்டுமா?
ஆ சரி பாய், சரி மச்சான்.
எட்டி கிட்டி பார்க்க கூடாது. எட்டி பார்த்தனா எனக்கு வெக்கம் வந்துடும். அப்புறம் லவ் சொல்லாத.
ஏய் டவுசர் கழுவி போட்டுன்னு போறோம்.
இரு வாய் இரு.
அங்க போய் மானம் போட போகுது.
ஏய் கரெக்டா தானே இருக்குது, கம்முனிடா.
சரி சரி ஆ போ.
நான் போய் பேசிட்டு வரட்டா? ஐய்.
என்ன
டேய், ஒரு ஸ்கூலுக்கு வந்தா ஒழுங்கா சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா
என்னடா ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று சொல்லுங்க சார், என்ன எதுக்காக கூப்பிட்டுன்னு கேட்கணும்.
என்ன கேட்க மாட்டேன்னா
புதுசா ஒரு பெண்கள் வராங்கன்னா அவங்க கிட்ட மரியாதையா நடந்துக்கணும்.
அப்படித்தான் பேசுவீங்கன்னா பேச மாட்டியா?
என்னடா ஐ என்ன
ஏய் வாணாண்டியா.
போடுக்கா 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 போடு போடுக்கா போடுக்கா அக்கா போடுக்கா.
ஏய் ஓடுக்கெல்லாம் வேணாம், ஓடுக்கா போயிட்டான். ஏய் வாணாண்டியா. ஏய் ஓடுடா மச்சான், சும்மா இதுல கலரி விட்டாரா? எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு.
சொல்லிட்டேன், நீங்க சுத்தி சுத்தி வீடு கட்டுறான், நான் பாத்துறேன்.
போத்தா நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன். என் பின்னாலே நின்னா எனக்கு கோவம் வந்தா டவுச்சர் அவுத்துவான்.
ஏய், நான் புடிச்சிடுறேன் போ, நான் புடிச்சிடுறேன்.
அவரு வந்து அப்படி பிடிச்சிக்கா. ஏய் யார் மேல கை வைக்கிறா?
ஐ என்ன ஐயோ பெரியவன் நீ.
ஓத்தா ஐயா யார் தெரியுமா?
ஏய்
ஏய் நான் பொல்லாத லவுடி நானு.
டேய் ரவுடினா பயந்துருவாங்களா?
ஆ ரவுடியா என்ன என்ன பயந்துருவாங்களா? ஓத்தா ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன்.
அட ஒன்பது வருஷம் ஒன்பது
யார் ஒன்பது?
யாரு தெரியும்?
அவனுக்கே தெரியலையா?
டேய் ஒன்பது வருஷமா படிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமா இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைக்கிற
டேய் நாங்க இன்னைக்கு வந்தாலும் யார் தெரியுமா?
யாரு?
நாங்க ரெண்டு பேரும் ஹை கிளாஸ்ரா, உங்களை மாதிரி லோ கிளாஸா?
பிள்ளைடு விட்டு ஆ
நீயும் அவன் டேய் உடம்புல சட்டுக்குது, டவுசர்ல பட்டுக்குது.
இல்ல என்ன பட்டு இந்த கல்யாணம் பண்ணிக்கிறியா?
டேய் அவன் மூஞ்சி அவனி பாரு இவனுக்கு.
மூஞ்சில பவுடர் வச்ச.
தலையில நல்லா பூவு.
ஏய் அண்ணா சும்மா மேல டச் பண்ணாத, சிங்கத்தை சீண்டி பார்க்காத.
தம்பி இப்படிலாம் பேசாத தம்பி. ஏய்
ஏய் என்னடா நீ ஒன்பது வருஷமா படிச்ச பெரியவனா?
என்னடியா நீங்க ஹை கிளாஸ், ஆ நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
என்ன? ஆமா Low class.
ஓடி உங்க அம்மா கை வாத யாருக்கிட்டா? ஏய் ஓட்ட வரியா பாச்சி
பெண்கள் காட்டி எப்படி பேசுற? பாடி போடி வயசு பெரிய தானே.
வானாண்டியே. ஏய் தலைவலிக்கு ஏய் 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 டவுச்சர் விடுறா. ஏய் டவுச்சர் விடுறா. ஏய் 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 ஏய்.
கொஞ்சம் முந்திக்கல
மச்சான்
நான் சொல்லுவாளுங்க.
ஏய் நெட்டே போட்டு
ஓய், ரைஸ் மில் போட்டுற மாதிரி போட்டு.
எல்லாம் உன்னால வத்துறா.
ஏய், நான் என்னடா பண்ணேன்?
டவுச்சர் அவுச்சிக்கிச்சு புடுறானா. நல்ல தலுக்கு தட்டு என்னப்பா அதுதான் சரியா போச்சு. என்ன ஓய் கொஞ்ச நேரத்துல சுத்தி போட்டாங்க.
ஆ, நான்
டென்ஷன் வரல நேரம் போய் கடுவா சுட்டு.
உன் மேல இப்படி துண்டு.